வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரோஹிட்டுக்கும் கில்லுக்கும் இடையே நடந்த சண்டை இப்போ வந்து அந்த சண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுமூக நிலைக்கு வந்துருச்சு. rohit sharmaவும் கோவத்தில் ஏதோ டென்ஷன்லாம் நான் வந்து அந்த மாதிரி வந்து திட்டிட்டேன் கத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கமும் வந்து கொடுத்துருக்காரு. பட் இப்போ இது வந்து சுமூக நிலைக்கு வந்தாலுமே கூட அந்த மாதிரி rohit sharma வந்து பண்ண உடனே பெவிலியனில் வந்து ராகுல் டிராவிட் கிட்ட சுப்மன் கில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து கில் வந்து ஒரு ரெண்டு பேருக்கிட்ட ரொம்ப க்ளோஸு. ஒன்று வந்து virat kohli, பலமுறை வந்து கில்லை வந்து பயங்கரமாக சின்ன பிள்ளை மாதிரி வந்து வம்புழுப்பார் virat kohli, பயங்கரமாக வந்து கிண்டல் பண்ணுவார். இன்னொரு புறம் வந்து டிராவிட் தான் வந்து கில்லை இந்த அளவுக்கு வந்து ஷைன் பண்ணி கொண்டு வந்தது. ஏன்னா அண்டர் 19 டீமுக்கு வந்து டிராவிட் வந்து கோச்சாக இருந்தப்ப பிருத்திவிஷா, கில்லு போன்ற பிளேயர்ஸ்லாம் டிராவிட்டை வச்சு தான் மேலே வந்தாங்க. அந்த வகையில் வந்து கில்லு வந்து அவுட் ஆன பிறகு பெவிலியனுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரோஹித் கிட்ட எதுவும் வந்து பேசலை. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் எதுவுமே வந்து பேசிக்கல. அந்த சமயத்தில் தான் வந்து ராகுல் டிராவிட் கிட்ட போயிட்டு வந்து கில் வந்து ஒரு கேப்டன் அப்படின்னா என்ன வேணாலும் வந்து பேசுவாரா, ஒரு நிமிஷம் எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிருச்சு, நான் ரொம்ப கூலாக ரிலாக்ஸ்டாக வந்து ஆட போனேன். ஸோ ரோஹித் இந்த மாதிரி திட்டினோன்னே எனக்கு மைண்ட் ரொம்ப அப்செட் ஆயிருச்சு, அதனால் என்னால் கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அதனால தான் வந்து சரியாக ஆடலை, என்னால் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போட முடியல அப்படிங்கிற மாதிரி கில்லு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ராகுல் டிராவிட் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து அமைதியாக வந்து உட்காரு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுப்மன் கில் வந்து சமாதானப்படுத்தியிருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இயல்பு நிலைக்கு வந்து திரும்பியிருக்காங்க. நன்றி.